இரண்டு பெரும் சிங்கம் புலியாக இருந்த அவர்களோடு அரசியல் செய்து களத்தில் இருந்த Seeman அவர்கள் இன்று நடிகர்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கலாமா, எதிர்வாதம் செய்யலாமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
திடீர்னு தம்பி விஜயை விமர்சிக்கணும். விமர்சனம்ங்கிறது வேற, கேள்வி எழுப்புறது வேற.
சரி.
இப்போ நீ என்ன யார் யார் தமிழன்லாம் கேட்கல, நீ தமிழ் தேசியம்னா என்னன்னு கேட்கல.
ம் ம்
உலகத்தில் எந்த இடத்துல கேட்பான், யார் யாரெல்லாம் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர். டே இப்படிலாம் கேள்வி கேட்குறவங்களை நடமாட விட்டதே தப்பு தானே. இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, தேர்தல் அறிக்கை தயாரிக்க தொகுதி தொகுதியாக போய் மக்களின் பிரச்சனையை கேட்க போகிறோம்ங்கிறாங்க.
ம் ம்
மக்களின் பிரச்சனை என்னன்னே தெரியாமல் தான் நீங்கள் ஆட்சியில் இருந்திருக்கீங்க. என்ன உங்களை உலகம் பெரியார், நாடே பெரியார்னு சொல்லுது, சொல்லணுங்கிறீங்க.
ம்
நீங்க ஐயா ராஜாஜியே பெரியார், அவர் பெரியார்னு எழுதுனீங்களா இல்லையா?
எழுதணும்.
இப்போ நீங்க பிராமணரை பெரியாருன்றீங்க, இப்போ நாங்கள் அவரை பெரியாருன்னு சொல்றதா உங்களை சொல்றதா?
ம் கொள்கை வேறு, நட்பு வேறு. இதில் என்ன இருக்கு?
அதுதானே நாங்களும் சொல்கிறோம்.
ஆ
அப்போ நான் என்ன சொல்கிறேன், பிரச்சனையே நீங்கள் தான்டா, நீங்கள் போங்கடா, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிடும்.
ம்
இதுதான் பிரச்சனை இங்கே.
ம் பிரச்சனையே திமுக அரசு தான்றீங்க.
புரியுதா உங்களுக்கு? Not only திமுக, இந்த திராவிட அரசுகள்.
ஆ ம்
இப்போ திமுக அதிமுகவுக்கு ஒரு துளி மாற்று சொல்லுங்க. எங்கள் தாத்தா எங்கள் பெரியப்பாலாம் சும்மா கதையாக சொல்லும்போது எங்கள் மாமாலாம் கப்பலில் பொண்ணு வருதுன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கான். கப்பலில் பொண்ணுகள்லாம் வருது அப்படின்னு ஒருத்தன் வந்து, அப்படியா எனக்கு ஒன்று எங்கள் அப்பாவுக்கு ஒன்று,
ம்
கப்பலில் பொண்ணு வருதுன்னொன்னே இலவசம்னு நினச்சி எனக்கு ஒன்று எங்கள் அப்பாவுக்கு ஒன்றுன்னு இருக்கான்.
சரி சரி
இல்லைடா சும்மா இல்லைடா காசுக்குன்னு இருக்கான் அவன்.
சரி.
அப்படின்னா எனக்கு வேணாம், நான் சின்ன பையன், எங்கள் அப்பா பெரியவர், வயசாயிருச்சு, எங்களுக்கு வேணாம்.
ம்
ஏன்னா இலவசம் இல்லை காசுன்னொன்னே வேணாங்க, எங்கள் அப்பாவுக்கு வயசாயிருச்சு, நான் சின்ன பையன்ட்டான்.
நானும் சின்ன பையன்.
இலவசம்னா எனக்கு ஒன்று கொடு, எங்கள் அப்பாவுக்கு ஒன்று கொடும்பா.
ம் அரசு மக்கள்
இலவசமா நீங்கள் சொல்கிற மாதிரி ஓசியா கொடுத்துட்டானா அதை விலை கொடுத்து வாங்கினீங்க.
இல்லை, பணம் கொடுத்து தான் வாங்கணும்.
அந்த காசு ஏது?
ம்
அந்த பணம் யார் பணம்?
கடன் வாங்குறோம்ல, 10 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கோம்ல.
அந்த
ஆ.
அப்ப கடங்கார பையன், நீயே கடங்கார பையன், நீ எதுக்கு எனக்கு இலவசம் தர?